அனைவருக்கும் வணக்கம்ங்க. விவசாய பெருங்குடி மக்களே, வியாபார பெருங்குடி மக்களே, நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு கலந்த வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது சரியாக ஒரு ரெண்டு ஏக்கருங்க. தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. கட் ரோடு பேஸு ஒரு இரநூறு அடி வருங்க தார் ரோடு பேஸு. நல்ல செம்மண்ணுங்க. நல்லா நாலு மூலையும் கட்டாகாமல் நல்ல ஒரு அமைப்பாக இருக்குதுங்க. சச்சதரமாக இருக்குது, எந்த மூலையும் கட்டாகலை. காடு வந்து வடக்கு சருவாகவும் இருக்குதுங்க. சென்ட்ரு வந்து கொஞ்சம் குழி. டோட்டலாகவே காடு வந்து ரோடு மட்டத்துலேருந்து பார்த்தா கொஞ்சம் குழிகால் தாங்க. ஆனால் குழிகாலாக இருந்தாலும் அதை நிரவிக்கலாங்க, நிரவி ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் மேடும் பள்ளமாக இருக்குது, கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாங்க. காடு வந்து நாலு மூலையுமே நல்லா கட்டாகாமல் சச்சாதரமாக இருக்குதுங்க. ஏரியா வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்ட குளம் வந்து பக்கத்தில் தான் இருக்குது. தண்ணி ஏரியா தாங்க. இதாங்க குபேர மூலை. குபேர மூலை, இது ரோடு பேஸு. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே நேருங்க. அதாவது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அக்னி மூலை திசையில் பார்க்குறீங்க. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வாயு மூலை பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒரே நேருங்க, எந்த கிராஸும் வரல. காடு நல்லா இருக்குது, அமைப்பாக இருக்குது. காலி நிலம்தான். இதில் வந்து தனி சோர்ஸ் எதுவும் இல்லை. நாம் தான் போர் போட்டு சர்வீஸ் வாங்கிக்கணும். மாட்டுச்சோளம் போட்டுருக்குறாங்க. கொஞ்சம் எல்லாம் மழைக்கு தான் போட்டுருக்குறாங்க, மழை பெய்யல. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னை மரமெல்லாம் நல்லா காப்பு மரங்க, நல்லா காய் கொத்து கொத்தாக இருக்குது. இன பூமியே அப்படி இருக்குது. பாருங்களேன், மண்ணெல்லாம் நல்ல மண்ணு தாங்க. பாருங்கள், செம்மண் தான். மண்ணெல்லாம் பொதுக்கு பொதுக்குன்னு போகுது.
பாருங்க, பக்கத்து தோட்டத்தில் இருக்கிற தென்னை மரமெல்லாம் நல்லா காய்ப்புங்க. நல்லா கொலை கொலையாக கொத்து கொத்தாக தொங்குது. இப்போ இந்த இந்த காட்டினுடைய ஜலமூலைக்கு வந்துட்டோம். ஜலமூலம் நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க. எல்லாம் நேருக்கு நேராக தான் இருக்குதுங்க, எந்த குறையும் இல்லை. கொஞ்சம் சென்டர் மட்டும்தான் கொஞ்சம் குழியாக இருக்குது, அதெல்லாம் நிரவிக்கலாம். இது அந்த காட்டினுடைய ஜலமூலைங்க. நல்லா அளந்து கல் நட்டி வச்சுக்கிறாங்க. இப்போ ஜலமூலையிலிருந்து வாயு மூலை நோக்கி போயிட்டுருக்குறோம். இல்லை ஒரு நேராக இருக்கிறதுங்கிறத காட்டுறதுக்காகத்தான். ஒரு போர் ஒன்று ஓட்டிக்கிறாங்க. போர் ஒன்று இருக்குது. அதை நான் டீட்டெயில்ஸ் கேட்டு சொல்லிடுறேங்க. போர் இருக்குதுங்க. இது பக்கத்து பூமி, இல்லை செம்மண் தான். நான் பார்க்க வந்த பூமி ஒரே நேருங்க, எந்த தவறும் இல்லை. ஒரு புளிய மரம்னு பார்க்குறீங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிலம் திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் குன்னத்தூர்லேருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து அறுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் விலை அறுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விலை குறைச்சி பேசலாங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.